திராவிட பண்பாட்டு ஆய்வாளரும் மானுடவியல் ஆய்வாளருமான பேராசிரியர் தொ. பரமசிவன் பாளையங்கோட்டையைச் சேர்ந்தவர். காரைக்குடி அழகப்பா கல்லூரியில் முதுகலையில் tamil படித்தார். இளையான்குடி சாகிர் உசேன் கல்லூரியிலும் மதுரை தியாகராஜர் கல்லூரியிலும் பணிபுரிந்த பிறகு tirunelveli மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் பணியாற்றியவர் தோப்பா அவர்கள். புதுமைப்பித்தன் கதைகள் குறித்து ஆய்வு செய்ய நினைத்தபோது இவரது ஆய்வு நெறியாளர் மு. சண்முகம்பிள்ளை கோவில் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும்படி வலியுறுத்தினார். இவரது வாழ்க்கையில் அதுவே மிக பெரும் திருப்புமுனையாக மாறியது. இவரது அழகர் கோவில் பற்றிய ஆய்வு முறை கோவில் குறித்த ஆய்வுகளின் பார்வைகளையே மாற்றியது என்று சொல்லலாம். கோவிலின் நீளம், அகலம், தொன்மை என்று செக்குமாடு போல் ஒரே விஷயத்தை சுற்றி சுற்றி வந்த நிலைமை மாறி அழகர் கோவிலுக்கும் பல்வேறு சாதியினருக்கும் இடையிலான உறவு குறித்ததாக அது அமைந்தது. கல்வி புலத்தில் உயராய்வு நிலையில் அதன் தாக்கம் உணரப்பட்டது. இந்த ஆய்வு நூலை மதுரை பல்கலைக்கழகமே நூலாக வெளியிட்டது என்றாலே அதன் பெருமைகளை உணர இயலும். அவர் எழுதிய அறியப்படாத தமிழகம், அதன் மூலமாகவே அவர் tamil கூறு நல்லுலகமெங்கும் அறியப்பட்டார். எளிய உழைக்கும் மக்களே மொழியையும் பண்பாட்டையும் உருவாக்குகிறார்கள், வளர்க்கிறார்கள் என்பது அவருடைய உறுதியான நம்பிக்கை. அதனை தன்னுடைய நூலில் ஆழமாக பதிவு செய்து அடித்தள மக்களின் அழிந்து வரும் பண்பாடுகளை காக்க வேண்டியதன் அவசியத்தை கூர்மையாக முன்வைத்தார் அவர். மரபறிவின் முக்கியத்துவத்தையும் தொடர்ச்சியையும் தொடர்ந்து பதிவு செய்து வந்தார். நாட்டார் தெய்வங்கள், பெருந்தெய்வங்கள், சம்பிரதாயங்கள், வழிபாட்டு முறைகள், சடங்குகள், கலை, ஜாதி ஆகியவை குறித்து தொ. பரமசிவன் அவர்கள் முன்வைத்த பார்வை தற்கால tamil உரையாடல்களில் மிக முக்கியமானதாக அமைந்தது. பொதுவாக பகுத்தறிவாளர்கள் பக்தியை பற்றி பேச மாட்டார்கள், பக்தி இலக்கியம் படிக்க மாட்டார்கள். ஆனால் தோப்பா பெரியாரை பற்றியும் பேசுவார், பெரியாழ்வாரை பற்றியும் பேசுவார். பல்துறை வித்தகர் இவர். மானுடவியல் சார்ந்து இயங்கியவர்கள் தமிழ்நாட்டில் மிகவும் குறைவு. ராகுல சாங்குர்த்தியாயன், மயிலை சீனி வேங்கடசாமிக்கு பிறகு தொ. பரமசிவனை நாம் வைக்க இயலும். பண்பாட்டு அசைவுகள், தெய்வங்களும் சமூக மரபுகளும், இதுவே ஜனநாயகம், மஞ்சள் மகிமை, விடுபூக்கள், வழித்தடங்கள், தெய்வம் என்பதோர், தொ. பரமசிவன் நேர்காணல்கள் ஆகியவை அவரது நூல்களில் சில. palayamkottai தெற்கு கடை வீதியில் வாழ்ந்த தமிழறிஞர் சீசு மணி இவரது குருநாதர் என்று அடிக்கடி சொல்வார். உப்பு, எண்ணெய், தேங்காய், குளியல், உடை, உறவு முறை, உறவு பெயர்கள் போன்ற உப்பு பெறாத விஷயங்கள் என்று நாம் நினைப்பவற்றை எடுத்துக்கொண்டு அதில் உள்ள வரலாற்று செய்தியை பண்பாடு எவ்வாறு படிமமாய் படிந்துள்ளது என்பதை தொ. பரமசிவன் அவர்கள் சொல்லும்போது வியப்பில் நமது கண்கள் விரியும். அதுதான் தொப்பா.
மானுடவியல் ஆய்வாளர் தொ. பரமசிவன் அவர்களை இந்த 8வது பொருநை nellai புத்தகத் திருவிழா பெருமையுடன் நினைவு கூர்கிறது.